வணக்கம் நண்பர்களே, லட்சுமி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். video நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான பொரியலுங்க, வாழைப்பூ பொரியல். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூ வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி நாசில் மாதிரி இருக்கும். அதை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம கட் பண்ணணும். இதை பாருங்கள், இந்த இது மாதிரி இருக்கிறது இதுவும் போடக்கூடாது, இந்த இது ரெண்டுமே போடக்கூடாது. இதை எடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை மாதிரி எல்லாமே எடுத்துக்கலாம். நான் ஒரு பெரிய வாழைப்பூ தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணி போடுறதுக்காக ஒரு கொஞ்சோண்டு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து அதில் மோர் கலந்து வச்சுருக்கேங்க. நம்மளுக்கு எதுக்காகனா நம்ம இது கருப்பாகாமல் இருக்கிறதுக்காக வாழைப்பூவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் போட்டு வச்சோன்னா வாழைப்பூ கருப்பாகாமல் இருக்கும். இதே மாதிரியே நம்ம எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை பாருங்கள், எல்லாமே இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை நல்லா ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நான் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து ஒரு கிண்ண பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கிறேங்க தண்ணியில். இது வந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சி கிராம் இருக்கும். துவரம் பருப்பு தான். இதை வந்து ஒரு ஒன் ஹவர் போல் ஊற வச்சுக்கலாம் வாழைப்பூ பொரியலுக்கு. இதுக்கு வந்து நான் ஒரு ஆறு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேங்க. இதில் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க. இது ஒரு கால் கப்பு இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இருக்கட்டும், அப்படியே நம்ம ஒரு பானலி போட்டுக்கலாம். வாழைப்பூ நல்லா வெந்துடுச்சுங்க. இதை சூடு ஆற வச்சுட்டேன். இப்போ வந்து இது தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு இதுவும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பானலி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பானலி வச்சுக்கிட்டேங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம இதை தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இது துவர்ப்பு இருக்காது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் ஊற்றிக்கலாங்க.
இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் எடுத்து எடுத்து இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கலாங்க. ஸ்லோவில் தான் வைக்கணும். ரொம்ப பெருசாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். நம்ம வந்து வாழைப்பூ வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. சும்மா அந்த கழுவுன தண்ணியில் கொஞ்சோண்டு இருந்தாவே போதும். அஞ்சாறு தண்ணி தெளித்தாவே போதும். அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டால் கசப்பே இருக்காதுங்க உங்களுக்கு. அதான் துவர்ப்பு தன்மைன்னு சொல்லுவாங்கள்ல, அது இருக்கவே இருக்காது. நம்ம பசங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு மூடி வச்சு கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். ஸ்லோவில் வச்சுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு அந்த துவரம் பருப்பு இதெல்லாம் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணுங்க. நல்லா வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு பொரியல் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து பானலி வந்து அடி கனமானது போட்டுக்கணுங்க. ஏன்னா இந்த மாதிரி அடி ஒட்டிக்கும். இதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஒட்டுது. நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நான்ஸ்டிக் பானலி கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு அடி ஒட்டாது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்து. இது வந்து என்னுடைய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். உங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.